Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara.
வேத பாரதி ஆரம்பித்து 6 வருஷம் முடிஞ்சு இப்போ 7வது வருஷத்தில் அடி எடுத்துருக்கோம்.
ஆமாம் மாமி, நான் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, நம்ம சந்தியாவேலை கேம்ப் இல்லை ரொம்ப நல்லா நடந்தது. ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துலையும் ரொம்ப கிராண்டாக நடந்தது. அதோட ஹைலைட் என்ன, போன வருஷம் நம்ம அமிர்தா ஸ்கூலில் 3 நாள் நடந்தது மாமி அந்த கேம்ப்பு. இது சாப்பாடு போட்டு ரொம்ப நல்லா நடந்தது. அதோட சில ஹைலைட் என்னென்னா, நம்ம கிருஷ்ணன் ஜெகநாதன் ஜி வந்திருந்தார். அவரோட ஸ்பீச்சு, நமக்கெல்லாமே சின்ன சின்ன ஸ்லோகம், நம்ம ஆத்துக்கு தேவையான விஷயங்கள்லாம் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். நம்ம திருச்சி சந்துருஜி வந்து யோகா சொல்லி கொடுத்தாரு எல்லாருக்குமே. சின்ன பசங்களுக்கு ஒண்டி இல்லாமல் பெரியவாளுக்கெல்லாம் சூப்பராக சொல்லி கொடுத்து அது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம சக்தி வேத பாரதி சார்பாக நிறைய பட்டிமன்றம்லாம் கூட நடந்தது மாமி. நாங்களாம் கூட கலந்துருந்தோம் மாமி.
அப்புறம் இந்த இதுக்கப்புறம் நம்ம கோடி காயத்ரி ஒன்று பண்ணோம். அது எப்படின்னு கேட்டால், கோடி காயத்ரி வந்து முதல்ல வந்து எல்லாரும் அவ அவாத்தில் வந்து காயத்ரி வந்து அன்னன்னைக்கு பண்ணிகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் அதோடைய பூர்த்தி வந்து கோடி காயத்ரி பூர்த்தி ஆகிறதே வந்து சங்கர வித்யாலயாவில் வந்து 15 யாக குண்டம் கட்டி ஒவ்வொரு இடத்துலையும் 8 8 பேர் உக்காண்டு அந்த காயத்ரி யாகத்தை வந்து பண்ணினா அது ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டால், நம்ம சக்தி வேத பாரதி இருக்கிற எல்லாரும் சேர்ந்து 9 கஜம் புடவை கட்டின்ட்டு வந்தவன் அவ்வளோ பேருக்கும் பரமாறினா. அவ்வளோ பேரும் ஆச்சரியப்பட்டா. இந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி 9 கஜம் கட்டின்னு இன்றைக்கெல்லாம் பரமாறையில் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டா.
மாமி, அதை விட இன்னொரு விஷயம், வேதபாரதி வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன் பண்ணினோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
சூப்பராக இருக்கு மாமி.
அதோட மார்ச் 8 உலக மகளிர் தினம் கொண்டாடினோம். அதில் எத்தனை பொம்நாட்டிகள் இப்போ வந்து கலந்துண்டா பார்த்தீங்களா? அதாவது அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்குன்னு சொல்லாமல் பாரதியார் மாதிரி அச்சமின்றி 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 இருப்போமேன்னு சொல்லிட்டு அவ நம்ம பெண்கள் எல்லாரும் வந்து வயசானவா, சின்ன குழந்தையிலேருந்து வயசானவா வரைக்கும் கூடி ஆடி விளையாடினோம். வயசை பார்க்காம பெரியவாள்லாம் சின்ன வயசு மாதிரியே எவ்வளோ நிகழ்ச்சிகள், விளையாட்டு நிகழ்ச்சிகள்லாம் கலந்துட்டா. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
சூப்பராக ஞாபகம் இருக்கு மாமி. அதில் விட ப்ரைஸ்லாம் வேறு கொடுத்தோம். அது இல்லாமல் நாங்கள் வந்து அவளுக்கு வந்து இதெல்லாம் பேச்சு போட்டி, சமையல் போட்டி, கோல போட்டி எல்லாமே ரொம்ப நல்லா நடந்தது மாமி.
விளையாட்டு போட்டியெல்லாம் நிறையா பண்ணோம்.
அதோட இன்னொன்று கேளுங்க, முக்கியமான விஷயம், சோடச பூஜைன்னு ஒன்று பண்ணினேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 16 பேருக்கு எல்லாரும் வயசானவாளை கூப்பிட்டு தம்பதிகளாக கூப்பிட்டு உட்காத்தி வச்சு எல்லாருக்கும் பாத பூஜை பண்ணி எல்லாரும் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லாரும் அவளுக்கு நமஸ்காரம் பண்ணி அவள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டது ரொம்ப மனசு நிறைவா இருந்தது. மோரோவர் அவளுக்கு வந்து 16 பொருள் வச்சு அவளுக்கு யூஸ்ஃபுல்லான பொருட்களாக வச்சு ஒரு பேக்கில் போட்டு எல்லாருக்கும் கொடுத்துருந்தா அது அவளையும் சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்துகிற மாதிரி இருந்தது.
மாமி, நம்ம அந்த துலா ஸ்நானத்துக்கு நம்மெல்லாம் சேர்ந்து போனோமே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மாமி எல்லாருக்கும்.
துலாஸ்தானம் வந்து 5 வருஷமாக போயின்னு இருக்கோம். நம்ம குத்தாலம் பக்கத்தில் சிவராமபுரம்னு இருக்குது. அங்கே போய் குளிச்சுட்டு சாப்பிட்டு எல்லாம் அருமையாக வருவோம். அதில் வந்து நம்ம அவர் வந்து இந்த இவர் இருக்கார்ல நம்ம ரவிச்சந்திரன், அவர் பெரியவாளை எடுத்துன்னு வந்துடுவார்.
அதுதான் ஹைலைட்
அங்கேயே அபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுவோம். அது சிவராமபுரம் மட்டும் கிடையாது, பக்கத்தில் திருவிடை மருதூர், திருமியூச்சூர் எல்லாத்துக்கும் கூட்டின்னு போயிட்டு வருவா. நம்ம டூர் வந்து ரொம்ப பிரமாதமாக கூட்டின்னு போயிட்டு வந்துட்டு இருக்கா.
மாமி. அது மட்டும் இல்லாமல் நம்ம துலாஸ்தானம் போகும்போது பக்கத்தில் அந்த வனதுர்கை கோயில்லாம் நம்ம போனோம் மாமி. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து
லலிதா சஹஸ்ரநாமம் அந்த பாக்கியம் கோயிலுக்கு பாக்கியம் பண்ணால அந்த இடத்துக்கும் போயிட்டு வந்தோம்.
லலிதா சஹஸ்ரநாமம் பாஷ்யம் பண்ண, ஆமாம், திருமயச்சூருக்கும் போயிட்டு லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணிட்டு வந்தோம் மாமி.
ஆ ம்
அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம சொல்லணும்னா ஹைலைட் என்னென்னா நம்ம சூரிய நமஸ்காரம். அதாவது நம்ம கார்த்திகை மாதம் ஒவ்வொரு வருஷமும் சூரிய நமஸ்காரம் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில சூரிய நமஸ்காரம் நம்ம வேதபாரதி ரொம்ப சிறப்பாக பண்ணுவா. அதில் வந்து வயசான வாழ் ஒண்டி இல்லை, சின்னவாள்லேருந்து பெரியவாள்லேருந்து எல்லாருமே பண்ணுவா மாமி. அதில் வந்து அன்றைக்கி கலந்துன்னு இருக்கும்போது அந்த நமக்கு அந்த டயர்டே தெரியாது. சாதாரணமாக நம்ம ஆற்றுல போய் ஒரு 10 சூரிய நமஸ்காரம் பண்ணால் நம்ம பண்ணவே முடியாது. ஆனால் அங்கே போய் எல்லாருக்கும் நடுவில் பண்ணும்போது அவ்வளோ ரொம்ப பண்ணிட்டு 131 நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லாருக்கும் காலையில் ஆகாரமும் முடிச்சுட்டு அங்கே வந்தோம் மாமி.
அது 131 நமஸ்காரம் நமஸ்காரம் பண்ண சொல்லி ரொம்ப கிராண்டாக பண்ணோம்.
அது ரொம்ப நல்லா சிறப்பாக நடந்தது மாமி வேதபாரதியில்.
ஆமாம், சூரிய நமஸ்காரம் சிறப்பாக நடந்தது.
அந்த குழந்தையெல்லாம் ஸ்லோகம் ஆதித்ய கிருதயம் சொல்லி அதுக்கெல்லாம் நம்ம ப்ரைஸ் கொடுத்தோம்.
ஆமாம், சூப்பராக இருந்தது.
ஆதித்ய கிருதம் கொடுத்தது, ப்ரைஸ் கொடுத்தது எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
மாமி அதை விட இன்னொரு விஷயம், கோவிட் டயத்துல கூட நம்ம வேத பாரதி சும்மா இல்லை மாமி, அவ்வளோ விஷயங்கள் செஞ்சிருக்கா. வயசானவாளுக்கெல்லாம் மெடிசன் வாங்கி கொடுத்தா, அப்புறமா வந்து ஃபுட் பேக்கெட்ஸ்லாம் போய் கொண்டு கொடுத்தா மாமி. எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா மாமி வேத பாரதி செஞ்சிருக்கு.
கண்டிப்பாக. அது இல்லாமல் அந்த கோவிட் சமயத்தில் நம்ம சக்தி வேத பாரதி சார்பாக ஒவ்வொரு ஆற்றுலையும் ஆன்லைனில் வந்து நம்ம லலிதா சகஸ்ரநாம பாராயணம், கந்தசஷ்டி பாராயணம் டெய்லி சாயங்காலம் 6 மணிக்கு எல்லா ராத்திரியும் கரெக்டாக ரெடியாக எல்லாருமே ரெடியாக உட்காந்து நம்ம எல்லாமே பாராயணம் பண்ணோம். அதனால தான் நம்ம எல்லாருமே இந்த கோவிட்லேருந்து நல்லபடியாக மீண்டு வந்திருக்கோம் பகவானோட கிருபையால்.
அந்த சக்தி வேத பாரதியில் எல்லாரும் சோர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காக சமையல் கடை வேற ஏற்பாடு பண்ணியிருந்தோம்.
அது ஆமாம்.
எல்லாரும் லேடிஸ் எல்லாம் அவ அவ ஆற்றுல நேரடியாக செஞ்சு காமிச்சா பிரமாதமாக நிறையா பசங்க பார்ட்டிசிபேஷன் பண்ணிட்டு எல்லாம் நல்லா கிராண்டாக நடந்தது. இதப்போ கூட கொரோனா பீரியடில் கூட நல்லபடியாக பண்ணினான்.
இன்னொன்று முக்கியமாக மாமி, திருப்பதியிலேருந்து மலையப்பரை கூட்டிட்டு வந்து புஷ்ப சேவா பண்ணினா பாருங்கோ.
வெரி குட், வெரி குட். அதை சொல்லு.
அதுக்கு ஒரு 20,000 பேர் வந்திருந்தா.
ஆ
அத்தனை பேருக்கும் சக்தி வேத பாரதி எல்லாரும் கோஆர்டினேஷனோட வேத பாரதி அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தா.
ஆ
ரொம்ப பாண்டிச்சேரி முழுக்க அங்கே தான் இருந்தது. அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தா. ரொம்ப திருப்தியாக இருந்தது. பெரிய பெரிய பெருமாளே வந்த மாதிரி ரொம்ப திருப்தியாக இருந்தது.
அப்புறம் நவராத்திரி ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுறா இவா. இந்த சக்தி வேத பாரதி ஆகட்டும் வேத பாரதி ஆகட்டும் நம்ம குரூப்பில் ரொம்ப நல்லா பண்ணுறா. அது வந்து வருஷா வருஷம் 3 வருஷமாக இப்போ கண்டினியூஸாக நடந்துட்டுருக்கு.
குழந்தைகள் எல்லாரையும் வந்து அதில் இன்வால்வ் பண்ணி நல்லா க்ரியேட்டிவிட்டி என்ன, நீட்னஸ் என்ன, அந்த இது ஷேப்பு சைஸு அதெல்லாம் பார்த்து அவள் வந்து ஒவ்வொரு வருஷமும் ப்ரைஸ் கொடுத்துட்டுருக்கா சிறப்பான கொலுக்கெல்லாம். அதனால் இந்த வருஷம் எல்லாரும் ஒரு 5-6 3-4 ஜட்ஜை போட்டு அவளை வந்து இந்த மாதிரி இப்போ கொலு எந்த கொலு சிறந்திருக்கு அப்படின்னு பண்ணுறதில்ல.
மாமி அதை ஏனோ தானோன்னு பண்றது இல்லை மாமி. வேத சக்தி வேத பாரதியில 5-8 ஜட்ஜு 3 வருஷமா வெவ்வேறு ஜட்ஜஸை போட்டு அவளை விட்டு 5 கேட்டகரியில அவ குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி அதுல குருவெல்லாம் அப்டேட் பண்ண சொல்லி போஸ்ட் பண்ண சொல்லி அதுல அவ பார்த்து மார்க் போட்டு 5 ஜட்ஜஸ் நவராத்திரி கழிச்சு என்ன பண்ணுவா, அவ வந்து தனியா ஒரு இடத்துல கூடி அவ 5 ஜட்ஜஸும் சேர்ந்து கன்சாலிடேட் பண்ணி அவளுக்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுன்னு ப்ரைஸ் கொடுக்குறா.
ஆமாம், ஆ
இதுல என்ன விசேஷம் இன்னொன்று ஹைலைட்னா, not only at Pondicherry, other than Pondicherry இருக்கு, அவுட் சைட் இந்தியாவும் இருக்கு, அப்ராட்லேருந்தும் வந்து பண்றா.
பாண்டிச்சேரியிலேருந்து அப்ராட்லேருந்தும் அவர் வந்து யூஎஸ் என்ன கனடா என்னன்னு அவள் வந்து இது பண்ண
அதே குழந்தைகளுக்கு டேலண்ட் இருந்ததுனாக்கா அந்த கொலுவுக்கு முன்னாடி இன்னும் பாட சொல்றது, டான்ஸ் ஆட சொல்றது, என்ன ஸ்லோகம் சொல்றாங்கிறது, என்ன நேவேத்தியம் பண்றாங்கிறது எல்லாத்தையும் வீடியோவா அனுப்ப சொல்லியிருக்கோம். எல்லாத்தையும் அதை வச்சு அது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் ஸ்கோர் கொடுத்து பண்ணியிருக்கா எல்லாமே.
மாமி அது ஒண்டி மாமி, அது ஒண்டி இல்லை மாமி, நவராத்திரி அப்ப நம்ம வெறும் அவ அனுப்புற வீடியோ ஒண்டி பாக்குறது இல்லை.
ஆனா ரொம்ப டஃப்.
நம்ம சக்திகள் எல்லாம் அவ ஒரு ஆத்துல போய் விசிட் பண்ணிட்டு அவ ஆத்துல போய் கொலு எப்படி இருக்கு என்னன்னு இந்த ஜட்ஜஸ் வந்து ரொம்ப ஸ்டெனுவஸா போய் ஒவ்வொரு ஆத்துலயும் அவ நேராவே போய் அவ ஆத்துல போய் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அசஸ் பண்ணி கரெக்டா கொடுத்துட்டு இருக்கா. வருஷா வருஷம் நாங்களும் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோம் மாமி சக்தி வேத பாரதி.
இல்லை, இந்த வருஷம் உமா வந்து ஜட்ஜாக இருந்தா அவ சொல்லுவா அனுபவத்தை.
அதை வந்து ஒவ்வொரு வருஷம் என்னையும் வந்து புது ஜட்ஜாக இந்த வந்து செலக்ட் பண்ணி இந்த தடவை நீங்களும் ஜட்ஜாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னையும் ஜட்ஜாக ஆக்கிட்டு நானும் வந்து எல்லாம் வந்து இப்போ செலக்ட் பண்ணியிருக்கேங்க சில பேரை.
ம்
அதெல்லாம் எனக்கு ரொம்ப புதுமையாக இருக்குது.
ம்
ஆனால் இது வந்து இன்னமும் இதை வந்து வருஷா வருஷம் இவ வந்து சிறப்பாக கொண்டாடணும் இந்த நவராத்திரியை அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் பிளான் பண்ணிட்டு இருக்கா.
ஒவ்வொரு வருஷமும் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போறா.
இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது. அடுத்த வருஷம் இது இன்னும் சிறப்பாக கொண்டாடணும்
அது ஒரு சக்திகளுக்கெல்லாம் ஒரு தூண்டுகோலா இருக்குது. அது நல்லாவே இருக்கு எல்லாருக்கும் வர்றது.
அப்படின்னு பிளான் பண்ணிட்டு வந்துன்னு இருக்கோம் எல்லாரும் சேர்ந்து.
அவளே சொல்றா, இந்த மாதிரிலாம் காம்படிஷன் வைக்கிறேனே ரொம்ப சந்தோஷப்படுறா. இதெல்லாம் வந்து இதுக்கு credit goes to Sakthi Veda Bharathi and Veda Bharathi தான்.
Sakthi Vedam
மாமி, அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம வேத பாரதி வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறா. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் பண்ணிட்டு இருக்கா. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து மதுரையில இருக்கா இல்லையா லீலா மாமி, முரளி அண்ணா, அவ தான் வந்து இந்த குழந்தைகளுக்குலாம் நிறைய ஸ்லோகங்கள்லாம் சொல்லி கொடுக்குறா. இப்போ கூட இந்த பிக்ஷாவந்தன்ல கூட மாமி வந்து குழந்தைகளெல்லாம் கூட்டி எவ்வளோ என்ன அருமையா நாம சங்கீர்த்தனம் பண்ணா இல்லையா மாமி?
இது அடுத்தது நீங்கள் தான்
ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம்மா, அந்த பிக்ஷாவந்தனம் சொல்லும் போது ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஜூன் மாதம், சாரி ஜனவரி மாதம் போவோம்.
மாமி.
ஜனவரி மாதம் வந்து காஞ்சிபுரத்துக்கு போவோம். இந்த வருஷம் ஹைலைட் என்ன, நம்ம வந்து ஒரிக்கை போனோம். ஒரிக்கை போகும்போது ஒரு 7 பஸ்ஸில் நம்ம எல்லாருமே போனோம் இல்லையா மாமி? நம்ம வந்து சங்கர வித்யாலயா ஸ்கூலு, அமிர்தா ஸ்கூல் பசங்களாம் அழைச்சின்னு போனோம். எல்லாருமே வந்து கலந்துண்டா. நம்ம அந்த பிக்ஷாவந்தனத்துக்கு போகும்போது அந்த கோயிலை சுற்றி எல்லாருமே அந்த எல்லா திரவியங்கள்லாம் எடுத்துட்டு போகும்போது பெரியவாளே ரொம்ப ஆச்சரியப்பட்டா, இது காஞ்சிபுரமா இல்லை பாண்டிச்சேரியானே தெரியலையே, அவ்வளோ ரொம்ப சிறப்பாக நடந்ததே அப்படின்னு சொன்னா. இல்லை மாமி?
அதை விட ஹைலைட் வந்து அன்னைக்கு ராஜகோபால் பாகவதர் வந்து பாட்டு பாடினாரு.
பஜனை பஜனை
அவர் நம்ம பெரியவாளே நேரில் வந்து உட்காந்துட்டு தலையாட்டி அவ்வளோ ஆசையாக ரசித்தார்.
உட்காந்துட்டு கேட்டார்.
குரு மேலே அவ்வளோ பாட்டு பாடினார் அவர்.
மாமி இப்போ நீங்கள் ராஜகோபால் தாஸ் சொல்லும் போது எனக்கு ஞாபகம் வருது மாமி. நம்ம வேதபாரதி சார்பா வருஷா வருஷம் வீடு தோறும் விட்டலன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. அதில் என்னன்னா எல்லாருக்கும் அந்த நாம சங்கீர்த்தனம் போய் சேரணுன்றதுனால ஒவ்வொரு ஆத்துலையும், அதாவது ஒரு நாளைக்கு 3 ஆற்றுல பார்த்து, அதாவது அவளால் முடிஞ்சது அந்த நாம சங்கீர்த்தனம் எல்லார் வாயிலையும் சுவாமியோட வந்து பேர் வரணுன்றதுக்காக, நாம வரணுன்றதுக்காக ரொம்ப அழகாக வேத பாரதி அழகாக ஷெட்யூல் போட்டு ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்கா மாமி.
நாம வரணும்.
மாமி அது மட்டும் இல்லை, நம்ம வந்து அண்ணா வந்து கடையனூர் அண்ணா வந்து ஒவ்வொரு வருஷமும் நம்மளை வந்து பாகவத மேளா கூட்டின்னு வரா. முதல் வருஷம் பூரிக்கு போயிட்டு வந்தோம், போன வருஷம் நம்ம உடுப்பிக்கு போயிட்டு வந்தோம், இந்த வருஷத்துக்கு நம்ம அயோத்தியா போக போகிறோம்.
மாமி அந்த பூரி போனமே அதை பற்றி சொல்லுங்க மாமி.
அதை விடமா நம்ம 2018 வேத பாரதி ஆரம்பித்தது. நம்ம பட்டாபியோட அண்ணா பாலு இருக்கார், பாலுண்ணா அவரோட தலைமையில தான் நம்ம சக்தி வேத பாரதி யுவ வேத பாரதி ஆரம்பித்தோம். அந்த சக்தி வேத பாரதி ஆரம்பித்த பிறகு நம்ம சக்திகள்லாம் பயங்கர பூஸ்ட் ஆகி அவரோட பஜனை என்ன, பாட்டு என்ன, மார்கழி பஜனைக்கு சக்தி வேத பாரதி தான் நிறைய பேர் போயின்னு இருக்கோம். ரொம்ப நல்லபடியாக போயின்னு இருக்குடா கண்ணா.
அது இல்லாம பாலு அண்ணா தான் வந்து இந்த மேட்ரிமோனியல் சர்வீஸுன்றதே அவர் தான் தூண்டுகோலா இருந்தாரு.
அதுதான்
அது இது வரைக்கும் நல்லபடியா நல்லா நடந்துட்டு இருக்கு. நீங்க மார்கழி மாசம்னு சொன்னோடனே ஒவ்வொரு வருஷம் மார்கழி மாசம் எவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருக்கோம். சாவித்ரி மாமி,
மார்கழி மார்கழி மாதம் பஜனை வந்து 30 நாளும் வந்து ரொம்ப ஒவ்வொரு முதல் நாள் ஆரம்பிக்கிறது நம்ம வரதராஜ பெருமாள் கோயிலில் ஆரம்பிக்கிறோம். VCRC Balu அண்ணா தலைமையில் வந்து ஆரம்பிக்கிறோம். அப்புறம் கௌரிசங்கர் பாகவதர், அப்புறம் சத்யா பாகவதர், அப்புறம் பாலாஜி பாகவதர், பத்மாவதி ஜெயராமன் பாகவதர், இவாளெல்லாம் கலந்துட்டு நம்ம சக்தி வேத பாரதி வேத பாரதி அன்பர்கள் எல்லாரும் சேர்ந்து அவளோட சேர்ந்து எல்லா இடத்துலையும் போய் நாமாவளி புதுசு புதுசாக நாமாவளி நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது.
ஸ்ரீனிவாஸ், பத்மா மாமி.
இன்றைக்கி நம்ம எந்த நாமாவளி பாடலாம், என்ன இன்றைக்கி எந்த இது பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம் வந்து not only நம்ம அர்பன் ஏரியாவில் மட்டும் பண்ணலை, ரூரல் பக்கத்தில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் கிராமத்துக்கெல்லாம் போய் அங்கே இருக்கிற மக்களும் வந்து நம்மளுடைய பஜனையை பார்த்து நம்மளோட சேர்ந்து கலந்துட்டா எல்லாரும். அது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. வேத பாரதியால் தான் மக்கள் வந்து அங்கே கிராமத்து மக்கள்லாம் நம்மளோட சேர்ந்து கலந்துக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அந்த நம்ம 6 மணிக்கு நம்ம பஜனை பண்ணுறதே ரொம்ப சூப்பராக எல்லாரும் கலந்துக்கிறா.
இதில் என்னென்னா ஒவ்வொரு நாளைக்கும் புதுசு புதுசாக இப்போ நிறைய பேர் கலந்துக்கிறா.
எல்லாரும்
முதல் நாள் 10 பேர் வந்தாக்க அடுத்த நாள் ஒரு 5 பேர் சேர்ந்துக்கிறா. அதில் மறுபடியும் இன்னொரு அடுத்த நாள் வந்தால் பார்த்தா இன்னொரு 4 பேர் சேர்ந்துக்கிறா. இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா?
நம்ம பாண்டிச்சேரியில் தெரிஞ்சிருக்கிற கோவில்னு நினைக்கிறோம், ஆனால் தெரியாத கோவில் தான் நிறையா போயின்னு இருக்கோம்.
அது ஆமாம்,
அந்த காலங்காத்தால அந்த கோவிலில் போய் அந்த நேரத்தில் அந்த சுவாமியை பார்க்கறது அவ்வளோ பிரமாதமாக ரொம்ப அருமையாக
பிரமாதமாக இருக்குது.
ரொம்ப
ஒவ்வொரு நாள் காத்தாலையும் அந்த 4 மணிக்கு எழுந்துன்றது, அதுக்கப்புறம் அதே பழக்கமாயிடுறது நம்மளுக்கு.
நடந்துட்டு இருக்கு.
அந்த 4 மணி மார்கழி மாதம், அடுத்த மார்கழி மாதம் எப்படா வரும்னு ஆயிடுறது அடுத்த
வரும்.
மாமி அது இல்லாம நம்ம ஆனுவல் ஃபர்ஸ்ட் இயர் அப்ப எவ்வளவு கிராண்டா செலிப்ரேட் பண்ணோம் மாமி
வருஷம்.
ஆமாம்,
மார்கழி மார்கழி பஜனை
ஆமாம், ஆனுவல் வந்து ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் நடக்கிறது.
மாமி பாருங்க, நான் மார்கழி பற்றி சொல்கிறேன் பாருங்க. மார்கழி மகோற்சவம் வரப்போகிறது, மகிழ்ச்சியையும் நிம்மதியும் தரப்போகிறது. மார்கழி மகோற்சவம் வரப்போகிறது, அதிகாலை வேளையிலே அகம் குளிர அற்புதமாய் பஜனையை செய்திடுவோம் வாரி. மார்கழி மகோற்சவம் வரப்போகிறது, மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தரப்போகிறது.
அதை வாங்கி பாடுவோம். நீங்க தான் நம்ம பாடுவோம் மாமி. அடுத்த லைன் நாங்கள் வாங்கி பாடுறோம், அது மாதிரி பாடுவோம்.
ஆமாம், ஆனுவல் அந்த ஃபஸ்ட்டு மார்கழி பஜனில் கேட்டேன்னா நம்ம வந்து குழந்தையெல்லாம் அந்த சக்கர வித்யாலயா குழந்தையெல்லாம் போய் எல்லாரும் வீதி முழுக்க திருப்பாவை திருவெம்பாவை பாடினா, அதுக்கப்புறம் கோலாட்டம் போட்டால், இந்த ஜெயஸ்ரீ நாராயணா அவா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அழைச்சின்னு வந்து அங்கங்கே வந்து பசங்க டான்ஸ் ஆடிகிட்டே வந்தது.
கோலாட்டம்
இதெல்லாம் வந்து மக்கள் எல்லாரும் பார்த்து ரொம்ப வியந்து பாராட்டினா, எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டா. இவ்வளோ பேரும் வந்து இந்த மாதிரி வேத பாரதி வந்து மார்கழி மகோத்சவத்தை வந்து ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப கிராண்டாக கொண்டாடுறா. அது வந்து சொல்ல முடியாத அளவு ரொம்ப விமரிசையாக நடந்துட்டுருக்கு. நாளுக்கு நாள் அது அந்த விமர்சனம் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போயின்னு இருக்கு.
இதோ மாமி நாளைக்கு வரப்போகிறதே மார்கழி ஸ்டார்ட் ஆகிறது.
நாளைக்கு மார்கழி காலங்காத்தால.
அதை நினச்சாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அதுதான் மாமி, மார்கழி பஜனைன்னு ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி அதுல வந்து எல்லாரும் அந்த பஜனையெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க.
ஆ
ஒவ்வொரு வருஷமும் அது நடக்கிறது எல்லாரும்
ஆமாம்,
ஆமாம் ஆமாம்,
பார்க்கணும்.
எல்லாரும் வந்து இப்போ தோடயம் இப்போ சக்தி வேத பாரதியில் எல்லாரும் நாங்கள்லாம் தோடயமங்கலம் வந்து ஓரளவு பாடுறதுக்கு எல்லாரும் ட்ரெயின் ஆகிட்டோம். அது மாதிரி கௌரி அண்ணா மூலிமா நாங்கள் நிறையா நாமாவளி இல்லாமல் கற்றுண்டு நிறையா பாடுறதுக்கு எல்லாரும் நாங்கள் ரொம்ப எல்லாரும் இதுக்கு கற்றுன்ட்டோம்.
பழக்கப்படுத்தி
அதனால் நாளைக்கு மார்கழி பிறக்கிறதே இப்போயே எனக்கு வந்து ரொம்ப எனர்ஜி வந்துடுது. அதனால் அந்த 30 நாளும் பகவான் எனக்கு எனர்ஜி கொடுத்துருவார் கண்டிப்பாக. அதனால் வந்து மார்கழி பஜனை வந்து ரொம்ப இந்த வருஷம் வந்து ரொம்ப சூப்பராக விமரிசையாக நடக்க போகிறது. அப்புறம் ராதா கல்யாணத்தை பற்றி சொல்லு.
ஆமா மாமி.
ஆமாப்பா, மார்கழி பஜனை முடிஞ்ச உடனே ராதா கல்யாணம் 2 வருஷமா ரொம்ப கிராண்டா நடந்துட்டு இருக்கு.
அது வந்து ராதா நம்ம வீட்டு கல்யாணம், அது
இந்த வருஷம் நம்ம வீட்டு கல்யாணம், நம்பாத்து கல்யாணம், நம்பாத்து கல்யாணம்.
அம்மாத்து கல்யாணம்.
மாமி
அவ்வளோ ஒரு குதூகலமா நம்ம
அதுல ஹைலைட்டு என்ன தெரியுமா?
ஹைலைட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் இயர் மார்கழி பஜன் மாதம் முடிஞ்ச உடனே 3 வருஷத்துக்கு முன்னாடி நாம சங்கீத மேளா வந்து இவ கண்டக்ட் பண்ணா. ஃபர்ஸ்ட் இயர் வந்து நம்ம உடையாளூர் கல்யாணராமன் பாகவதர் வந்தார். அப்புறம் ஆதித்யா ரமேஷ் வந்தார்.
ஆதித்ய ரமேஷ்
அதுக்கப்புறம் வந்து நம்ம ராஜகோபால்,
கணேஷ் கணேஷ்
கடையினர் 3 பேர்.
கடையநல்லூர் ராஜகோபால் தாஸ்
பாகவதர் வந்தார். கணேஷ் பாகவதர்.
கணேஷ் பாகவதர் வந்தார்.
ஆமா,
இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது. இதோட ஹைலைட் என்ன, நம்ம ராதா கல்யாணம். ராதா கல்யாணம் எப்படின்னா, ஒரு ஆற்றுல நம்ம எப்படி ஒரு பொண்ணை பார்ப்போம், மாப்பிள்ளையை பார்ப்போம், அடுத்தது வந்து பத்திரிக்கை அடிப்போம், மடவை பார்ப்போம், சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணுவோம், நம்ம புதுசாலாம் நம்ம புடவையெல்லாம் வாங்கிப்போம்.
ம் ஆமா,
அதே மாதிரி ஏமாமி நம்ம சக்தி வேத பாரதி சார்பா, ஆமாம் சக்தி வேத பாரதி சார்பா நம்ம போய் தறியெல்லாம் போய் நம்ம புடவையெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு வரோம் யூனிஃபார்மாக எல்லாருக்குமே.
ம் பட்சணம் பண்ணுவோம், பருப்பு தேங்காய் பண்ணுவோம். ஆ ஆ தறியெல்லாம் போய் புடவை ஆடுறோம். ஆமாம், பண்ணியாச்சு.
இந்த வருஷம் பண்ணிட்டோம்.
அதுக்கப்புறம் பக்ஷணம் யார ஒவ்வொருத்தரும் வந்து போட்டி போட்டுட்டு நான் இந்த பக்ஷணத்தை பண்றேன், அந்த பக்ஷணத்தை பண்றேன். அப்புறம் பருப்பு தேங்காய் அவாவா வெரைட்டியா பருப்பு தேங்காய்.
அஷ்டபதி 24ன்னு தான் பேரு. 24 பட்சணம் இல்லை, ஒரு அஷ்டபதிக்கு 24 பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப கிராண்டா பட்சணம், எல்லாரும் பருப்பு தேங்காய்.
ஆமாம், அது 24 அஷ்டபதிக்கு மாப்பிள்ளை அழைப்புக்கு என்ன கேட்டால் நம்ம பார்த்து மாப்பிள்ளை அழைப்பு மாதிரி எல்லாரும் சீர்வரிசையெல்லாம் எடுத்துன்னு போய் அந்த பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து நம்ம எடுத்துன்னு வருவோம் எல்லாரும் சீர்வரிசையை.
மாமி மாப்பிள்ளை அழைப்பு இருக்கே
அப்போ டிராஃபிக்கே ரொம்ப ஜாம் ஆகிடும்.
போலீஸே நிறுத்திடுவா.
எல்லாரும் கேட்பான், என்ன இவ்வளோ கூட்டம் போகிறது எங்கன்னு. அப்போ வந்து திருவாண்டார் கோயிலேருந்து ஒரு கிருஷ்ணரை எடுத்துன்னு வருவார். அவன் எடுத்துன்னு அங்கேருந்து குழந்தையெல்லாம் வந்து கோலாட்டம் போட்டுட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வருவோமா. அங்கே இருக்கிற எல்லாரும் நிறைய பேர் என்னை பார்த்தே கேட்பா, என்ன உங்கள் வேத பாரதியில் பெரிய ராதா கல்யாணம் பண்ணுறீங்களா, அவ்வளோ ரொம்ப விமர்சனம். அந்த மாப்பிள்ளை அழைப்பை வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ விமர்சையாக நம்ம மாப்பிள்ளை அழைப்பை கொண்டாடுறோம். மறுநாள் கல்யாணத்தை பற்றி சொல்லுங்க.
மாமி, கோலாட்டம்னே பசங்களை ஒண்டி கோலாட்டம் விடுறது இல்ல, நம்ம சக்திகள் எல்லாருமே தான் நம்ம
ம் ம் ம்
அதுவும் 9 கஜம் நடுசார் கட்டிட்டு டான்ஸ் ஆடிட்டு வருவான்.
பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறது என்ன, கையை தட்டிட்டு ஆடுறது என்ன, அந்த எனர்ஜியும் அந்த கான்ஃபிடென்ட்டும் நமக்கு வாயால சொல்லவே முடியாது. நம்ம வந்து விடிய விடிய திவ்ய நாம ஆடினா கூட நமக்கு டயர்டே ஆகாது. அதுக்கு அடுத்த நாள் காலைல பார்த்தா கரெக்டாக 5 மணிக்கு நம்ம டான் எழுந்து அந்த ஒரு எனர்ஜி.
ஆமா, தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு, தூங்கவே மாட்டேன்.
அதுக்கும் இது வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம பிரம்மஸ்ரீ கடையநல்லூர் பாகவதர் வந்து தான் அதை நல்லா நடத்தி கொடுக்குறாரு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே இல்லையா?
அதுக்கு எல்லாருக்குமே வேத
ராதா கல்யாணம் அது
அவ அவ கடையநல்லூர் பாகவதரை பற்றி நம்ம சொல்லணும்னா இன்னைக்கு 52 கோடி மகாமந்திரத்தை வந்து உலக நலனுக்காக சொல்லி இன்னைக்கு வந்து உலக நலனுக்காக சொல்கிற அப்பேற்பட்ட பாகவதர் வந்து நம்ம வேத பாரதியில் வந்து நமக்கு ராதா கல்யாணம் நடத்தி கொடுக்குறாருன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா நமக்கு.
பாரதிக்கு தான் ரொம்ப thanks சொல்லிக்கணும்.
அது ஒரு பெரிய பாக்கியம். அது வேத பாரதி தான் இதை ஏற்பாடு பண்ணுறது இல்லையா. அப்புறம் இந்த சீர்வரிசை எடுத்து சீர்வரிசை அதாவது என்னன்னு கேட்டேன்னா இந்த பட்சணம் முடிச்சுட்டு நம்ம முத்து குத்துறோம் பார்த்தீங்களா, அழகாக எல்லாரும் 9 கஜம் கட்டின்ட்டு அந்த முத்து குத்துறதே பார்க்கறதே என்ன அழகு தெரியுமா அது.
அந்த பாகவதர் அங்கிருந்து சொல்வார், 7 பேர் 11 பேரும்பா, ஆனா போட்டி போட்டுன்னா அவ்வளோ
அதான் ஆமாம் ஆனால் ஆமாம்
போட்டி போட்டுன்னு அவாவா.
பேரும் முத்து குத்த போயிடுவோம்.
ஆமாம் அவ்வளோ பேரை முத்து குத்தின்னு வந்ததும் அப்புறம் பாகவதர் சொல்வார், பொண்ணாத்துக்காரா பிள்ளையாத்துக்காரா, நம்ம எப்படி நம்ம கல்யாணத்தில் பண்ணுவோமோ அந்த தாரவாத்து கொடுக்கறது, அப்புறம் அந்த குழந்தைக்கு கிருஷ்ணருக்கு எண்ணெய் தேய்ச்சி விட்ற மாதிரி அதெல்லாம் வந்து கடையநல்லூர் பாகவதரோட பஜனைன்னா அது இதெல்லாம் ஒரு ஒரு பெரிய நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு இது.
மாமி, அது இல்லாம இந்த கல்யாணத்துல வந்து ராதா கல்யாணத்துல வந்து அவாவா வந்து வஸ்திரம் சுவாமிக்கு சாத்திட்டு அவாவா ஜாதகத்தை எடுத்துன்னு வந்து வச்சு சுவாமி காலடியில.
ம்
அதே மாதிரி அதை வச்சவாளுக்கெல்லாம் எல்லாருக்குமே கல்யாணமும் நல்லபடியா கூடி வந்து அவாவா ரொம்ப நல்லா இருக்கா மாமி.
நம்ம அன்னைக்கு மண்டபத்துல ராதா கல்யாணத்தை அன்னைக்கே பதிவு பண்ண வரா நிறைய
ஆமாம்
ஆமா, பதிவு
பேர்,
ஆமாம்
பண்ண வரா, அதுவும் உண்டு, அதுவும் நடக்கிறது.
கல்யாணம் பதிவு பண்ண வரா.
ஆமாம். அந்த ராதா கல்யாணத்தில் பருப்பு தேங்காய் பிடிச்சி வச்ச போன வருஷம் பிடிச்சி வச்ச எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேராத்துல கல்யாணம் ஆகிருக்கு. அவெல்லாம் சொல்லிட்டா இந்த வருஷம் கல்யாணம் ஆனதுக்காக பருப்பு தேங்காய் பிடிச்சி வைக்க போகிறேங்கிறா. அது வேற.
மாமி, அதோட இன்னொரு விஷயம், நம்ம வேத பாரதி ஒவ்வொரு மாசமும் வந்து இப்ப சக்தி வேத பாரதி ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ஆத்துல பௌர்ணமி பூஜை பண்றோம்.
ம் ம்
நேற்று கூட கோமதி ராம்குமார் ஆத்துல பண்ணினோம். அந்த பௌர்ணமி பூஜையில கூட்டு பிரார்த்தனை பண்றோம். எவ்வளோ பேர் வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க, என் பொண்ணு கல்யாணம் ஆகணும், எங்க ஆத்துக்காருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு நல்லா ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறோம். நம்ம எல்லாரும் வேண்டிக்கிறோம், அவளும் நல்லா பலன் அடைகிறா மாமி.
அந்த பௌர்ணமி பூஜை மாசம் மாசம் பண்றது இல்ல, நம்ம வேத பாரதியில் ஆகிற கல்யாணத்தில் எல்லா ராத்திரியும் கல்யாணத்தப்ப முகூர்த்தம் நடக்கும்போது லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறோம் வேத பாரதியில்.
மாமி, வேத பாரதியில சக்தி வேத பாரதியில மாசம் மாசம் கல்யாண இது பௌர்ணமி பூஜை அவ வாத்துல நடக்கிறது.
ம் ஆ ஆமாம், கல்யாணத்தப்ப கூப்பிட்டு கூப்பிட்டு
அது இல்லாம அவ கல்யாணத்தப்ப நம்ம சக்தி வேத பாரதி அவ இன்வைட் பண்ணி நம்ம இது லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணி அந்த வைப்ரேஷனை வந்து அவளுக்கு கொண்டு வந்து நல்லபடியா சக்சஸா, ஆமா, கல்யாணம் நல்லபடியா நடந்திருக்கு மாமி.
ஆ இது வரைக்கும் எட்டு பேர் ஆத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். நல்லா நடந்தது.
அதுக்கப்புறம் நம்ம ராதா கல்யாணத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் ஒரு 3000 பேர் கலந்துட்டு இருக்கா. இந்த வருஷம் வந்து நம்ம ஜனவரி 11, 12 ஜெயராம் கல்யாண மண்டபத்துல 2025 நம்ம கடையநல்லூர் ராஜகோபால் தாஸ் பாகவதர் தலைமையில ராதா கல்யாணம் ரொம்ப சிறப்பாக நடக்க போறது.
அதுக்கு வந்து என்னன்னு கேட்டேன்னா, இப்போ இந்த வேத பாரதியில் வந்து இந்த வருஷம் ஒரு புது டெக்னிக் ஒன்று ஆரம்பிச்சிருக்கா. குளோபலைசேஷனாக ஒவ்வொருத்தரும் UK, Canada, London, America, ஆஸ்திரேலியான்னு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தரை சொல்லி அங்கேருந்து அவெல்லாம் வந்து தன்னுடைய மெசேஜை கொடுக்கறதே அதை பார்க்குறதே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. எல்லாரும் இவ்வளோ நம்ம ராதா கல்யாணத்து மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காளேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அது வந்து இது வேத பாரதியோடைய பெரிய ஒரு மைல்ஸ்டோன். இது வந்து இது மாதிரி இந்த குளோபலைசேஷன் ஆஃப் the Radha கல்யாணம் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிக்கிறான்.
ஆமா மாமி, இந்த வேத பாரதி வந்து நமக்கு என்ன பண்றதுன்னா நம்மளை எல்லாம் ஒரு ஃபேமிலியா யுனைட் பண்ணிருக்கு. சக்தி வேத பாரதி, வேத பாரதிலாம் ஆத்ம பந்துக்கள் நம்மலாம். அதனால இந்த வேத பாரதி தான் நமக்கு சிறப்பா எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்கு. நம்ம இன்னொரு தடவை பார்க்குறோம் மாமி.
அப்புறம் ஒரே ஒரு ஹைலைட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா எல்லா வேத பாரதிக்கு. ஒரு ஹைலைட் என்னன்னு சொன்னேன்னா, வேத பாரதியில் ஆரம்பத்தில் ஒரு 10 பேருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்னு ஒன்று கொடுத்தா. அந்த 10 பேரில் வந்து அதாவது அவாவா ஃபீல்டில், அதுவும் என்னென்னா எல்லாருமே சீனியர், மோஸ்ட்லி சீனியர் சிட்டிசன் தான். அவாவா துறையில் வந்து அவள் வந்து நிறையா சாதனை பண்ணியிருக்கா. அது மாதிரி கொடுத்தா. அது வந்து ஒரு பெரிய கிரேட் அச்சீவ்மெண்ட். அதில் வந்து எங்கள் ஆத்துக்காரும் ஒரு வாழ்நாள் சாதனை விருது வாங்கினார். அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கும் நான் அந்த ஃபோட்டோவை வச்சுன்னு நான் ரொம்ப சந்தோஷமாக பார்த்துட்டு இருக்கேன்.
மாமி, அந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது மட்டும் இல்லை, நம்ம வைதிகாலெல்லாம் கூப்பிட்டு அவாளெல்லாம் கௌரவிச்சோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆமாம்,
இல்ல
எல்லா வைதிகாலையும் கூப்பிட்டு அவள் குருக்கள் யாராக இருந்தாலும் அந்த இடத்துல வந்து எல்லாரையும் கூப்பிட்டு கௌரவம் பண்ணோம். அவளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் அந்த நம்ம வேத பாரதி பண்ணதில். அப்புறம் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, நம்ம அத்திவரதற்கு அப்போ அத்திவரதர் வந்து ஒரு நாளைக்கு லட்சம் பேர் போன இடத்துல நம்ம வேத பாரதி 7 பஸ்ஸு வச்சு எல்லாரையும் அழிச்சுன்னு போனோம்.
ஆமாம்,
சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரையும் எல்லாரையும் அழிச்சுன்னு போனோம்.
வயசான அத்தனை பேரையும்.
அவ்வளோ பெரியும் நம்ம வந்து எந்த விதமான இதுவும் இல்லாமல் அவள்லாம் அங்கே தரிசனம் பண்ணிட்டு அவளுக்கு வேண்டிய ஆகாரத்தையும் வேதபாரதி ஏற்பாடு பண்ணி எல்லாரையும் பத்திரமா கொண்டு சேர்த்தா இல்லையா?
ம்
அது வந்து வேதபாரதியுடைய பெரிய அச்சீவ்மெண்ட்டு. ஏன்னா அத்திவரதர் நம்ம பார்க்குறோம் எவ்வளோ இடத்துல அவ்வளோ லட்சக்கணக்கான ஜனங்களில் நம்ம ஒரு 300-400 பேரை அழைச்சின்னு போயிட்டு பத்திரமா கொண்டு சேர்க்கறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
இன்னும் 40 வருஷம் கழிச்சு
ஆமா மாமா.
அது வந்து ஒரு பெரிய கிரேட் அச்சீவ்மெண்ட் வேதபாரதியில்.
ஆனா இந்த வேத பாரதியால தான் நம்ம இத்தனை பேரும் நம்ம இவ்வளோ
வேத பாரதி
ஆமாம்,
ஆத்ம பந்துக்கெல்லாம் ஒரு ஃபேமிலியா இதுவாயிருக்கும்.
அந்த வேத பாரதி ஆரம்பிச்சதுனால தான் சக்தி வேத பாரதி, சக்தி வேத பாரதினால தான் யுவ வேத பாரதி மூணுமே ஆரம்பித்து நல்லபடியாக பண்ணிச்சு.
எல்லாமே வேத பாரதி இதுதான். ராதே கிருஷ்ணா.
ராதே
ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.
கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே.
ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.